திருப்பூர் மாவட்ட பொருளாளர் திரு ஜெயசீலன் ஐயா அவர்களை ஜெயமான வெற்றியான ஜோதிட உரை நிகழ்த்த வருமாறு வருக வருக என அழைக்கின்றோம்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கும் எனக்குள் ஜோதிடத்தை விதைத்த ஐயா திரு வளர்ராஜன் அவர்களுக்கும் முதல் கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது உயர்கணித தேவசார ஜோதிடத்தின் பதினைந்தாவது மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நான் முதல்ல ஐயாவை ஜோதிடம் பார்க்கறதுக்காக போல, நான் முத முதல்ல ஐயாவை ஜோதிடம் பார்க்கறதுக்காக போல, ஐயா கிட்ட ஜோதிடம் கற்றுக்கிறதுக்காக தான் போனேன். இங்கே இருக்க நிறைய பேர்த்துக்கு தெரியுமான்னு தெரியல, நான் தந்தை பெரியாருடைய கொள்கையிலும் அம்பேத்கருடைய கொள்கையிலும் ஈடுபாடு கொண்டவன். அது ஐயாவுக்கும் நல்லா தெரியும். ஆனாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் ஐயா என்கிட்ட எந்த பாகுபாடும் காட்டினதில்லை. மற்ற ஜோதிட மாணவர்களுக்கு ஐயா எப்படி சொல்லி கொடுத்தாரோ அதே முறையில தான் எனக்கும் சொல்லி கொடுத்தார். ஐயா நினைச்சிருந்தா இந்த ஜோதிடம் மிகப்பெரிய விஷயம், அது ஒரு பெரிய தவம், பஞ்சாங்கம், வர்க்க சக்கரம், திதி, யோகம், கரணம், காலச்சக்கரம், இப்படி நிறைய விஷயம் இருக்கு. அது எல்லாத்தையும் கத்துக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நம்மளை பயமுறுத்திருக்கலாம். ஆனா க ஐயா அதை செஞ்சிருக்கவே மாட்டார். அந்த ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. அதை முறையான குருமார்கள்ட்ட கற்றுக்கிட்டு முறைப்படி தினமும் பயிற்சி பண்ணா அது உங்களுக்கும் வசப்படும்னு சொல்லி கொடுத்தார். முதல் வகுப்பிலேயே நம்மளை அருமையா பலன் சொல்ல வச்சார். அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு உங்க முன்னாடி என்ன நின்று பேச வைக்குது. எனக்குள்ள ஜோதிடம்ங்கிற விதைய முதல் முதல்ல விதைச்சது ஐயா தான். அந்த விதை வீரியமான விதை. அதை தண்ணி ஊற்றி வளர்க்குறதும் இல்லை அதை அப்படியே வாட விடுறதும் நம்ம கையில தான் இருக்கு. முறையான கல்வியும் பயிற்சியும் குருமார்களுடைய ஆசீர்வாதம் இருந்தா நமக்குள்ள ஜோதிடம் வந்து தலை தோங்கும். முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க.
அப்ப ஜோதிடம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் நம்ம அதுக்கு மேல பில்டிங் கட்டிக்கிட்டே போக முடியும். அந்த பேஸ்மெண்ட்டை எனக்குள்ள ஸ்ட்ராங்கா போட்டது ஐயா தான். நம்ம அதுக்கப்புறம் ஜோதிடத்தை ஐயாட்ட கத்துக்கிறதுக்கு அப்புறம் நிறைய குருமார்களை சந்திச்சிருப்போம், நிறைய குருமார்கள்ட்ட படிச்சிருப்போம். அவர்களுடைய அனுபவத்தை நம்ம எடுத்துக்கிட்டு அதை பலனா சொல்லுவோம். ஆனா அதோட மூல விதை அந்த பில்டிங்கை ஸ்ட்ராங்கா போட்டது, அந்த பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்கா போட்டது ஐயா தான். அந்த பில்டிங் ஸ்ட்ராங்கா இல்லைன்னா மேலே கட்டுற பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இல்லைன்னா அந்த மேலே கட்டுற பில்டிங் வந்து ஸ்ட்ராங்கா நிற்காது. பாத்திரம் ஓட்டையா இருந்தா ஊத்துற தண்ணி எப்படி நிற்கும்? அப்ப ஐயா அந்த பாத்திரத்தை சரியா நம்ம கிட்ட எடுத்து கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு நமக்கு அதுக்குள்ள போட்டுட்டு இருக்கிறதெல்லாம் அச்சய பாத்திரமா மறுபடியும் வெளியில வெளியில எடுத்து கொடுக்குது. முதல்ல ஐயா கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டதை பேசிடுறேன். ஐயா நமக்கு முதல் வகுப்புலயே ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துருப்பாரு. எந்த கிரகமும் நல்ல கிரகமும் இல்லை, எந்த கிரகமும் தீய கிரகமும் இல்லை அப்படின்னு. அதே மாதிரி எல்லாத்தையும் ஐயா கிரகமா பார்த்து பார்க்கறதுக்கு கற்றுக் கொடுத்தாரு. உங்க முன்னாடி ஒரு ஆம்புலன்ஸ் போகுதா, அந்த ஆம்புலன்ஸ்ல சிகப்பு கலர் லைட் எரியுதா, சுழல் விளக்கு எரியுதா, அதை நீங்க செவ்வாயா பாருங்கன்னு கற்றுக் கொடுத்தாரு. பச்சை விளக்கு எரியுதா, அதை புதனா பார்க்க கற்றுக் கொடுத்தாரு. அது எல்லாமே எங்களுக்கு பிரசன்னம் பார்க்கும்போது இன்னைக்கும் அவ்வளோ உதவியா இருக்கு. அதே மாதிரி நேரமும் காலமும் நமக்காக என்னைக்குமே நிக்காதுன்னு ஐயா சொல்லி கொடுத்துருக்காரு. அதே ஐயா தான் அந்த நேரமும் காலமும் அதை நினைச்சா உன்னை எங்க வேணாலும் கொண்டு போய் நிறுத்தணும்னு சொல்லி கொடுத்தாரு. ஐயா மேம்போக்கா எந்த ஒரு ஜாதகத்தையுமே ஆய்வு செய்யக்கூடாதுன்னு எங்களுக்கு ரொம்ப உறுதியா சொல்லி கொடுத்துருக்காரு. நம்மளை நம்பி ஒருத்தர் கிளைண்டா நம்ம கிட்ட வந்துட்டாங்கன்னா அவங்களுடைய பிரச்சனைக்கு சரியான தீர்வை நம்ம வழிகாட்டணும். அதுதான் ஒரு உண்மையான ஜோதிடனுடைய வேலை அப்படின்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. அதை தான் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஐயா கிட்ட இருந்து படிச்சாச்சு. படிச்சதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச ரிலேஷன் சர்க்கிளில், ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் நமக்கு ஜாதகம் தேடி வருது, நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது நான் அந்த ஜோதிடருடைய பெயரை சொல்ல விரும்பலை. இதே திருப்பூரில் ஒரு ஜோதிடர் என்கிட்ட வந்த ஜாதகருக்கு புதன் கெட்டு போயிருக்கு, மறைவு ஸ்தானத்தில் இருக்கு. அவரை போய் ஸ்டேஷனரி கடை வைங்க நல்லா வருவீங்கன்னு சொல்லியிருக்கிறார். அவரும் அதை நம்பி போய் ஸ்டேஷனரி கடை வச்சுட்டு லாஸ் ஆகி அதுக்கப்புறம் வேற ஒரு வேலைக்கு போனார். திரும்ப என்கிட்ட அந்த ஜாதகம் வரும்போது அதை பார்த்தவொடனே நான் கேட்ட முதல் கேள்வி, தொழிலில் ஏதாவது லாஸ் பண்ணீங்களா அப்படின்னு. ஆமாங்க, ஸ்டேஷனரி கடை வச்சு நான் லாஸ் ஆனேன் அப்படின்னார். அதை எப்படி துல்லியமாக சொல்ல முடிஞ்சது அப்படின்னா ஐயா கொடுத்த பயிற்சி தான். இன்னொரு கிளைண்ட் ஒருத்தர் ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை, ஒரு அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை, நிறைய ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கிட்டாரு. ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணிச்சிட்டாரு.
ஐவிஆர்எஃப் எல்லாம் ட்ரை பண்ணார், செயற்கை கருத்தரித்தல் முறையெல்லாம் ட்ரை பண்ணார். அவருக்கு எந்த ரிசல்ட்டும் இல்லை. சரி, அதுவா நடக்கும்போது நடக்கட்டும்னு வெறுத்து விட்டுட்டார். இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாமாங்கிற முயற்சியில் இருந்தார். அப்ப அந்த ஜாதகம் என்கிட்ட வந்தது. ஜாதகத்தை பார்த்தோம், நாலாம் பாவ புத்திநாதன் செயல்படுது. அந்த நாலாம் பாவம் புத்திநாதன் அடுத்த ஆறு மாசத்துக்கு இருக்கு. அவரை கூப்பிட்டு, இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து குழந்தை பிறப்புக்கு உகந்த காலகட்டம் அல்ல, உங்க ஜாதகத்துல நாலாம் பாவ புத்திநாதன் செயல்படுறாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஒரு ஆறு மாசம், அதுக்கப்புறம் ஐந்தாம் பாவ புத்திநாதனுடைய தொடர்பு வருது, அவர் தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கிறாரு, கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும், வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவர் எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் போகல. ஆனா என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றதுக்கு முன்னாடி அவர் அஞ்சரை லட்ச ரூபா செலவு பண்ணியிருந்தாரு ஐவிஆர்எஃப் சிகிச்சைக்காக. அவருடைய ஒய்ஃப் கருமுட்டை எடுத்து ட்ரை பண்ணாங்க, ஃபெயிலியர். இன்னொரு வாடகை தாய் மூலமா கருமுட்டை எடுத்து ட்ரை பண்ணாங்க, அதுவும் ஃபெயிலியர். நான் அந்த ஆறு மாசத்துல கோவில் வழிபாடு மட்டும்தான் பண்ணிட்டு வர சொன்னேன். நான் சொன்ன ஆறு மாச டைம் முடிஞ்சு ஐந்தாம் பாவ புத்திநாதன் செயல்பட ஆரம்பிச்சாரு. தேதி போட்டு எழுதி கொடுத்தேன், இந்த புத்தி முடிகிறதுக்குள்ள உங்களுக்கு குழந்தை பிறப்பு உறுதியாகும் அப்படின்னு. நான் எழுதி கொடுத்த தேதிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட்டு பன்னெண்டு பன்னெண்டு பத்துக்கு கால் பண்ணாரு. ஐயா எனக்கு குழந்தை உறுதியாயிருச்சு, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொன்னார். நான் ஐயாவை நினைச்சுக்கிட்டேன். போ, நான் சொல்லலை, ஐயா சொன்னாரு. அந்த நன்றி எல்லாம் ஐயாவுக்கு தான், எனக்கு எதுவும் இல்லை. ஐயா நிறைய மாணவர்களை உருவாக்கியிருக்காரு. ஆனா அந்த மாணவர்களை உருவாக்கும் போதே அவர் சொல்லி தான் உருவாக்குனாரு, நீங்க எல்லாம் மாணவரோட நின்றக்கூடாது, ஜோதிட ஆசிரியர்களா மாறணும் அப்படின்னு. கண்டிப்பா ஐயாவோட வார்த்தையை நிறைவேற்றுவேன். ஜோதிடத்துல நிறைய பிரிவுகள் வரும் வருங்காலத்துல. இங்க ஜோதிடம் பார்க்குறவங்க இருக்காங்க, படிக்கிறவங்க இருக்காங்க. எப்படி டாக்டர்ல ஐ டாக்டரு, ஜஸ்ட்டுக்கு, ஆர்த்தோக்கு இப்படி ஒவ்வொரு பிரிவா இருக்கோ, அதே மாதிரி ஃபியூச்சர்ல ஜோசியத்திலையும் தனித்தனி பிரிவுகள் உருவாகும். இவர் மேரேஜுக்கு எக்ஸ்பர்ட்டா பார்க்குறாரு, இவர் இறப்பை கணிக்கிறதுல வல்லுவரா வல்ல வல்லவரா இருக்கிறாரு, இவர் வந்து படிப்பு விஷயத்துல கரெக்டாக சொல்றாருன்னு வரும். அது பிற்காலத்தில் அப்படிதான் பிரிவுகள் வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வருகிற இளம் ஜோதிடர்கள் உங்களை தயார்படுத்திக்கங்க, நல்லா படிங்க, நிறைய ஜாதகங்கள் பாருங்க, அனுபவத்தை எடுத்துக்கங்க. ஐயா கொடுத்தது எல்லாமே அவர் வாழ்க்கையில உபயோகப்படுத்தி வெற்றி கண்ட பரிகார முறைகள் நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அதெல்லாம் நம்ம வா வாழ்க்கையில லைஃப்ல அப்ளை பண்ணி நம்மளை நாடி வர்றவங்களுக்கு நம்மளால முடிந்த உதவிகரமாக இருக்கணும். இந்த கருத்தரங்கு வர்றதுக்கு முன்னாடி கூட, கிளம்புறதுக்கு முன்னாடி என் பக்கத்தில் ஒருத்தர் ஃபோனில் பேசிட்டு இருக்காரு.
ஃபோனில் ஏதோ பேசிகிட்டு இருக்காரு, எனக்கு என்னன்னு தெரியாது. சரி விடுமா பார்த்துக்கலாம், பொறுமையாக பேசி பார்ப்போம், பேசினா தீராதது ஒன்றும் இல்லை அப்படின்னு கேட்குறாரு. சொல்கிறார். அந்த விஷயம் என் காதில் விழுகுது. டைம் பார்க்குறேன், மணி ஆறு ஐம்பத்தி ரெண்டு. அவர் பேசி முடிச்சு ஃபோனை கட் பண்ணதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையா, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்களான்னு கேட்டேன். அவர் ஆச்சரியப்பட்டார். எப்படிங்க சொன்னீங்கன்னாரு. ஐயா சொல்லி கொடுத்த கடிகார பிரசன்னம் தான். நான் பார்க்கும்போது டைம் ஆறு ஐம்பத்தி ரெண்டு, அஞ்சு ரெண்டு ஏழு, வாழ்க்கை துணை. அதுக்கு முன்னாடி இருந்தது ஆறு, ஏழாம் பாவம் ஆறாம் பாவத்திட்ட தோத்து போகும். இப்போ நான் அதை கேட்ட நேரத்தில் அந்த பிரபஞ்சம் எனக்கு சொன்னது திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஓடிட்டு இருக்குங்கிறதான். ரொம்ப கஷ்டப்படலை, பஞ்சாங்கத்தை பார்க்கல, ஜாதகத்தை கணிக்கல, வெறும் கடிகாரத்தை வச்சுமே பிரசன்னத்தை வச்சுமே இந்த பலனை சொன்னேன். அவ்வளோ துல்லியமாக வந்தது. ஸோ ஐயா கிட்ட கற்றுக்கிட்ட மாணவர் எல்லாருமே ஆசிரியராக உருமாறுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, இறப்ப சரியாக சொல்லக்கூடிய சரியாக சொல்ல முடியாது, குத்துமதிப்பாக தான் சொல்லுவாங்க அப்படின்னு. எனக்கு தெரியும் ஐயா இறப்பை எவ்வளோ துல்லியமாக கணிச்சிருக்காருன்னு எனக்கு தெரியும். என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து தெரியும். ஐயா கிட்ட கற்றுக்கிட்ட விஷயங்களை அப்ளை பண்ணி என்னாலையும் இறப்பை கணிக்க முடிஞ்சது. ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணலாமான்னு கேட்டாங்க. அவர் சீரியஸாக இருக்கார், மூளையில் ரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு சீரியஸாக இருக்கார். என்கிட்ட நான் ஜாதகம் வரும்போது கணிச்சிட்டு காரில் போக போக சொல்கிறேன், ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, அமாவாசை வருது, அவருக்கான கிரக சூழ்நிலைகளும் சரியா இல்லை, நடக்கிற தசா புத்தி ஆறு எட்டு சஷ்டாஷ்டகமாக இருக்கு, இதை தாண்டட்டும், அதுக்கப்புறமா நீங்கள் செலவு பண்ணுங்கன்னு சொன்னேன். மறுநாள் காலையில் பத்து மணிக்கு அவர் இறந்துட்டாருங்கிற தகவல் தான் எனக்கு வந்து சேர்ந்துச்சு. அப்போ அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க, இருக்கிறதெல்லாம் அடகு வச்சு எப்படியாவது அவரை காப்பாற்றிடலாம்னு நினச்சோம், நீங்கள் சொன்னதுனால ஒரு ரெண்டு நாள் தள்ளி அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணலான்னு முடிவு எடுத்திருந்தோம், ஆனால் ஆப்ரேஷன் பண்ணாலும் காப்பாற்ற முடியாதுன்னு கை விரிச்சிட்டாங்க, அவர் இறந்துட்டாரு அப்படின்னாங்க. நாங்கள் ஆப்ரேஷனுக்கு பணம் கட்டியிருந்தோம்னா இந்நேரம் அவரையும் காப்பாற்றிருக்க முடியாது, பணமும் போயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு தோணுனது ஐயாவோட முகம்தான் தோணுச்சு. நம்மளால் முடிஞ்சதை என்ன சொல்லணுமோ, இந்த பிரபஞ்ச சக்தி அப்போ நமக்கு என்ன வழிகாட்டுச்சோ அது ஐயா மேலே பாரத்தை போட்டுட்டு சொன்னோம், அது நடந்தது. நிறைய ஜாதகங்களை பார்க்கும்போது ஒரு சில நேரம் நமக்கே மைண்ட் ஸ்ட்ரக் ஆயிரும், என்ன சொல்றதுன்னு தெரியாது. அப்ப ஐயா ஒரு நிமிஷம் மனசில் நினைச்சிட்டு என்ன சொல்லணும்னு தோணுதோ அதை சொல்லிடுவோம். நான் சொல்லிடுவேன், ஏன்னா சொன்னது நான் இல்லை ஐயா, அது நடக்கும், அது நடந்திருக்கு, அதை நான் நிஜமா பார்த்துருக்கேன். ஸோ ஏன்னா என்னுடைய முதல் ஜோதிட மாநாட்டு பேச்சு இது. இந்த பதினைந்தாவது ஜோதிட மாநாட்டில் எனக்கு பேச வாய்ப்பளித்த ஐயா திரு வளராஜன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பின்னாடி பேசவிருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.